Welcome back to Gayathri's Realm. நாலு வார்த்தைகள் அசாத்திய பலன் கொண்டது, மகத்துவமான சக்தி உடையது. ஒரு சில நிமிடங்கள் நீங்க வந்து உங்க லைஃப்ல வந்து இந்த நாலு வார்த்தைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை பத்தி சிந்திக்கிறதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண ரெடி ஆயிட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்வை மாற்றும் அற்புத சக்தி உடையது. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உண்மையாக இரு. நாம வந்து மத்தவங்களை போல நடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாருக்குமே ஒரு true செல்ஃப் இருக்கு. நீ உண்மையான நீயாக இரு, இதுதாங்க உண்மையா இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து தனித்துவம். நாம யாரும் மத்தவங்களை போல கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக்கானவர்கள் தான். நாமே நாம் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர் தான். அதனால நம்மளுடைய தனித்துவம், யூனிக்னஸ் என்னங்கிறத நம்ம எவ்ரி டைம் மேனிஃபெஸ்ட் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து உண்மையை பேசுறது. உன் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை தொடும், இதயத்தை தொடும் அபார சக்தி உடையது. அதனால நம்ம வார்த்தைகளில் மட்டுமல்ல, நம் செயல்களிலும் உண்மையை ஒளிர செய்ய வேண்டும். நெக்ஸ்ட் வந்து மதிப்பு. உண்மை மட்டும்தாங்க நம்மளை உயரத்துல கொண்டு போய் உட்காத்தி வைக்கும். சோ இது வந்து அடுத்தவங்களோட இதயத்தை தொடும் சக்தி மட்டும் இல்லை, இந்த உண்மைக்கு, நம்மளோட உண்மையான பேச்சுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்டையும் நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ மதிப்பை பெற்று தரும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாலு வார்த்தைகள் நம் வாழ்வை மாற்றும் அபார சக்தி உடையது. Fine, okay. நம்ம நிறைய பேர் நினைக்கலாம், நம்ம routine life, day to day லைஃப்ல வந்து எப்பவுமே இந்த மாதிரி உண்மையை கடைபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியா, ஏன்னா அதனால சில சங்கடங்கள், சில வேதனைகளை கடந்து வர வேண்டி இருக்குமே இப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், சிந்திக்கலாம். ஆனால் கண்டிப்பா உண்மையை ஃபாலோ பண்றது கொஞ்சம் எளிதானது அல்லதான். ஆனால் அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஜாஸ்திங்க அதோட மதிப்பு. ஸோ நீங்கள் உண்மையை வாழ்வதற்கு உறுதியளித்தால், உண்மையாக வாழ்வதற்கு உறுதியளித்தால் நீங்கள் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ முடியும். இப்போ அதனால வர சங்கடங்களோ இல்ல சில வேதனைகளோ ரிலேட்டிவ்லி பர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மினால அதுக்கான இம்பார்ட்டன்ஸை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் வாழ்க்கையை மாற்றவும் உலகில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தவும் உண்மை உதவும். வேர்ல்டு லெவல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ற சக்தி வந்து உண்மைக்கு உண்டுங்க. நம்பிக்கை மற்றும் உறவுகளுக்கான பாதை, அதுதாங்க உண்மை தன்மையின் சக்தி. எப்போதாவது வந்து நாம யாரோ இல்லையே, நமக்குன்னு ஒரு true செல்ஃப் இருக்கே, ஆனா நம்ம மத்தவங்கள மாதிரி நடிக்கிறோம், ஒரு சில பேர் மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்றோம், ஒரு சில பேர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிற வந்து ஒரு ஃபீலிங், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும் லைஃப்ல. ஆனால் உண்மையா வாழறது மட்டும்தாங்க மகிழ்ச்சி தரும். உண்மையான மகிழ்ச்சி மற்றும் நல்ல உறவுகளுக்கான சாவி, திறவுகோல் வந்து நீங்கள் யாரோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது.
சரி, இந்த மாதிரி இந்த கருத்தை சொல்றதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது பாசிபிள் நினைக்கிறீங்களா, இல்ல நாட் பாசிபிள்னு நினைக்கிறீங்களா? இதை வந்து இப்போ ஒரு சின்ன simple ஸ்டோரி மூலமா இன்னும் நம்ம பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். சாராவின் கதையை இப்ப பார்க்கலாம். உண்மை வெற்றிக்கு வழி, உண்மை தன்மையின் வெற்றி அப்படிங்கிற இந்த கருத்தை பற்றி சாராவின் கதை மூலமாக இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு நகரத்தில் வசிக்கும் சாராவின் கதை. எப்பொழுதாவது நீங்கள் நீங்களாக இல்லாமல் வேறு ஒருவராக நடிப்பது போல் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? சாராக்கும் அப்படிதாங்க இருந்தது. இப்ப நம்ம டிஜிட்டல் எரால இருக்கோம். சோசியல் மீடியா, ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இதோட யூசேஜ் எல்லாம் தேவைப்படுறது. அந்த மாதிரி சாராவும் சோசியல் மீடியாவை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து அவங்க என்னென்ன வந்து மெசேஜஸ் போடணுமோ இல்லை இமேஜஸோ எதுவா இருந்தாலுமே வந்து மற்றவர்களை போல் தன்னை காண்பித்துக் கொள்ளும் எஃபர்ட்ஸ்ல தான் அவங்க ஜாஸ்தி ஈடுபட்டு இருந்தாங்க. அதுவும் மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து தன்னோட ஒரிஜினாலிட்டிலேருந்து டீவியேட் ஆகி அந்த மாதிரி பதிவுகளை வந்து அவங்க நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு நாள் உள்ள வந்து ஒரு வெறுமையை, ஒரு எம்டினஸை கொண்டு வருது. வெறுமை மற்றும் தனிமை உணர்வு வந்து அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மற்றவங்கள்ட்டேருந்தும் தன்னுடைய true செல்ஃப்லேருந்தும் ஒரு டிஸ்கனெக்டை அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்ப வந்து ஒரு சின்ன எளிய வாசகம் அவங்க கண்ணில் படுறது. அது என்னன்னா உண்மைதான் உண்மையான சக்தி அப்படிங்கிற வாசகம். அது வந்து அவங்க மனசுல ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்றது. அப்ப சாரா ஒரு துணிச்சலான முடிவை எடுக்கிறாங்க. என்னன்னா உண்மை தன்மையை இனிமே அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது. ஸோ தன்னோட முகமுடியும் ஒரு ஃபேக்கான வந்து ஒரு வாழ்க்கையும் இந்த வாசகம் வந்து கேள்விக்குறியாக்குறது. அப்ப வந்து தன்னை பத்தியான ஒரு செல்ஃப் டிஸ்கவரிக்குள்ள அவங்க டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோட ரிசல்ட் என்னன்னா உண்மைதான் மகிழ்ச்சியையும் உறவுகளையும் தரும் அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உண்மை தன்மையை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்த பிறகு தன் மதிப்புகள் மற்றும் ஆர்வங்கள் பற்றி சிந்திக்க தொடங்குறாங்க. தன்னை வெளிப்படையாக வெளிப்படுத்துறாங்க. உண்மையான உறவுகளை உருவாக்குறாங்க. தன்னுடைய குறைபாடுகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்றவர்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்புறம் சோசியல் மீடியால அந்த பதிவுகள் எல்லாமே வந்து ஃபில்டர் பண்ணாம தன்னோட உண்மையான true செல்ஃபோட வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதோட ட்ரெமெண்டஸ் இம்பாக்ட் அவங்க பாக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கொடுக்குற பாசிட்டிவ் இம்பாக்ட் அவங்க உணர்றாங்க. என்னன்னா உறவுகளில் மாற்றம், வளர்ச்சி வருது. மக்கள் சாராவின் நேர்மையை விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களை வெளிப்படையாக வெளிப்படுத்த தொடங்குகிறார்கள். உண்மையான சாரா மக்களை ஈர்க்கிறாள். உண்மையான உறவுகள் உருவாகுகின்றன. சாரா மற்றவர்களையும் கவனமாக லிசன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட நீட் என்ன, அவங்களுக்கு என்ன வந்து ஹெல்ப் பண்ணணும், அதுல எல்லாம் வந்து அவங்க இன்வால்வ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் தன்னோட உண்மையான வாய்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. அதாவது தன் விருப்பங்கள் அதெல்லாம் வந்து அவங்க ஆராய தொடங்குறாங்க. தன் தனித்துவமான திறமைகளை வந்து அவங்க ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. தன் வாழ்க்கையின் நோக்கத்தை வந்து உணர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட ரிசல்ட் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை வந்து கிடைக்கிறது. உண்மையான சாரா அமைதியையும் நிறைவையும் பெறுகிறாள். தன்னை பற்றி தன்னம்பிக்கையுடன் இருக்க முடிகிறது அப்படிங்கிறத வந்து அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சாரா வளர்ச்சி அடைகிறாங்க. ஸோ உண்மைதான் வெற்றிக்கு வழி அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்டோரி மூலமா அவங்களால நிரூபிக்க முடிகிறது. அப்ப வந்து ஒரு நண்பர் எதேச்சியா சாராவை வந்து பாக்குறாரு. அப்ப சாரா, நீ முன்னாடி மாதிரி இல்லாம எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய், உனக்கு எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத வந்து கேக்குறாரு. அப்ப சாரா, உண்மையாக நான் வாழ கற்றுக்கொண்டேன் அப்படின்றாங்க. உடனே அந்த நண்பர் வந்து உண்மையாக வாழ்வது என்றால் என்ன அப்படின்னு கேக்குறாரு. சாரா வந்து நான் யார் என்பதை ஏற்றுக்கொள்வது, மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் இருப்பது அப்படிங்கிறாங்க. உடனே நண்பர் அது அவ்வளோ எளிதில்லையே அப்படிங்கிறாரு. சாரா உண்மைதான், ஆனால் அது மிகவும் மதிப்புக்குரியது அப்படிங்கிறாங்க. உடனே நண்பர் வந்து சரி உண்மையாக வாழ்வது எப்படி அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சாரா வந்து உங்கள் மதிப்புகள் மற்றும் ஆர்வங்களை பற்றி சிந்தியுங்கள், உங்களை வெளிப்படையாக வெளிப்படுத்துங்கள், உங்களுடைய உண்மையான சுயத்தை அதாவது true செல்ஃபை வந்து வெளிப்படுத்துங்கள், உண்மையான மக்களை எப்பொழுதும் சுற்றி இருங்கள், உண்மையான உறவுகளை உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் thank you சாரா, இப்ப நான் ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு இருக்கேன், நான் இதுக்கான எஃபர்ட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சாரா உடனே உண்மையாக வாழுங்கள், வெற்றி பெறுங்கள், உங்களால் நிச்சயமாக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாராவின் கதையிலிருந்து உண்மையின் மகத்துவமான சக்தி பற்றி நம்ம கொஞ்சம் உணர்ந்திருப்போம். இப்ப நம்மளுடைய ப்ராக்டிக்கல் life ல வந்து உண்மையை கடைபிடிக்கிறது பாசிபிளா இம்பாசிபிளா அப்படிங்கிற கேள்விக்கும் நமக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும். உண்மையே வெற்றிக்கு வழி, உண்மைதான் அழகு. உண்மையாக வாழ்ந்தால் நல்ல மக்களையும் நல்ல வாய்ப்புகளையும் ஈர்க்க முடியும். மன அழுத்தம், கவலை குறைந்து மன அமைதி கிடைக்கும். நாம வந்து மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்க முடியும். அப்புறம் இப்ப டிஜிட்டல் எரால இருக்கோம். அப்ப இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா டிராவல் ஆகுது. நிறைய ஃபேக் இன்ஃபர்மேஷன்ஸ், தவறான தகவல்கள் வந்து பரவறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த தவறான தகவல்களை எதிர்த்து போராட உண்மைக்கு தான் சக்தி உண்டு. வலுவான உறவுகளை வளர்த்து கொள்ளலாம். உண்மையாக இருப்பது எளிதல்ல, ஆனால் அதன் பலன்கள் மிகவும் மதிப்புக்குரியவை. நீங்கள் நீங்களாக இருப்பதற்கு பயப்பட வேண்டாம். இந்த உலகத்திற்கு உங்கள் தனித்துவமான குரலும் பார்வையும் பங்களிப்பும் தேவைப்படுகிறது. உண்மையாக வாழ்வதன் மூலம் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். உங்களை நம்புவீர்கள், மற்றவர்களும் உங்களை நம்புவார்கள். உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்த முடியும். உலகில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்த உதவுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், நீங்களாக இருப்பதற்கு அச்சம் வேண்டாம். உங்கள் குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மை உங்களை விடுவிக்கும். எதிலிருந்து? பயம், கவலை, குற்ற உணர்வு மற்றும் வெட்கத்திலிருந்து. அப்புறம் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளிலிருந்தும் உங்களை ஃப்ரீ பண்ணும் இந்த உண்மை. உங்களை யார் என்று ஏற்றுக்கொள்ளும் மக்களை சுற்றி இருங்கள். கருணையுடன் வளருங்கள்.
உங்கள் இலக்குகளை நோக்கி செல்லுங்கள். உண்மை தன்மைதான் இன்றைய மதிப்பு. உங்கள் வலிமை. நல்ல உறவுகளுக்கு திறவுகோல். வெற்றிக்கு சாவி. உயர்ந்த வாழ்க்கைக்கு வழி. உண்மையை பேசுவோம், உண்மையாக செயல்படுவோம், உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வோம், மகிழ்ச்சியாகவும் வாழ்வோம். Thanks for watching our channel Gayathri's Realm. Please subscribe and share your comments if any.